இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் பதினொன்று முதல் பதினைந்து முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்துக்கு கூறியது: மனிதராய் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை. ஆயினும் விண்ணரசில் மிகச் சிறியவரும் அவரினும் பெரியவரே என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். திருமுழுக்கு யோவானின் காலம் முதல் இந்நாள் வரையிலும் விண்ணரசு வன்மையாக தாக்கப்படுகின்றது. தாக்குகின்றவர்கள் அதை கைப்பற்றி கொள்கின்றனர். திருச்சட்டமும் எல்லா இறைவாக்கு நூல்களும் யோவான் வரும் வரை இறைவாக்குரைத்தன. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வரவேண்டிய எலியா இவரே என ஏற்றுக்கொள்வீர்கள். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த Iraimahan Catholic Tv நேயர்களே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். திருவருகை காலத்தில் கிறிஸ்துடைய வருகைக்காக நம்மையே நாம் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இறை வார்த்தையின் வழியாக நம்மையே நாம் சீர்தூக்கி பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய நாளில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு யோவானை குறித்து பேசுகிறார். அந்த திருமுழுக்கு யோவானை மிக பெரியவர் என்று சொல்லுகிறார். மனிதராய் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் ஆதாம் இன்னும் ஆபிரகாம், நோவா என்று இறைவாக்கினர்கள், அரசர்கள், சாலமோன் அரசர், தாவீது அரசர் என்று அரசர்கள், விடுதலை பயண கதாநாயகன் மோசே, இவர்கள் அனைவரையும் விட மனிதராய் பிறந்தவர்களுள் மிக பெரியவர் என்று திருமுழுக்கு யோவானை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சுட்டி காண்பிக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ எலியா மெசியாவின் வருகைக்கு முன்பாக வர வேண்டும் என்று பழைய ஏற்பாடு முன் அறிவிக்கிறது. இந்த இஸ்ரேல் மக்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்றவர்களாக கானான் தேசத்திற்குள் நுழைந்தார்கள். அந்த விடுதலையை நினைவுகூரும் விதத்திலே பாஸ்கா பண்டிகை கொண்டாடினார்கள். அந்த பாஸ்கா விருந்தை உட்கொள்ளக்கூடிய வேளையிலே எலியாவுக்கும் ஒரு பங்கை ஒதுக்கி வைத்தார்கள். இறைவாக்கினர் எலியா வருவார், அதை அவர் உண்டு குடித்திருப்பார் என்று சொல்லி எலியாவுக்கொன்று எதிர்பார்ப்போடு நம்பிக்கையோடு ஒரு பகுதியை ஒதுக்கி வைத்திருந்தார்கள். அந்த அடிப்படையிலே மெசியாவின் வருகைக்கு முன்பாக திருமுழுக்கு யோவான் வருகிறார். மெசியாவின் பாதையை செம்மையாக்குகிறார். மெசியாவின் வருகைக்கு மக்களை ஆயத்தப்படுத்துகிறார். இவர்தான் எலியா என்று பலர் நம்பினர், பலர் நம்பவில்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவினுடைய மெசியாவினுடைய பாராட்டை பெற்ற மாமனிதர் இந்த திருமுழுக்கு யோவான். இவருடைய பிறப்பே ஒரு தனி சிறப்பு வாய்ந்ததாய் இருப்பதை நாம் பார்க்கிறோம். எலிசபெத்து செக்கரியா தம்பதியினருக்கு ஆண்டவர் ஆசீர்வாதமாக கொடுத்த குழந்தைதான் இந்த திருமுழுக்கு யோவான். முதிர்ந்த வயதிலே கருவுற இயலாத நிலையில் இருந்த எலிசபெத் அம்மாளை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். ஆலயத்திலே பணி செய்து கொண்டிருந்த செக்கரியாவோடு வானதூதர் கடவுள் பேசுகிறார். இப்படியாய் அற்புதமாக எலிசபெத் அம்மாள் கருத்தாங்கி அந்த தாயின் கருவில் இருக்கிற பொழுதே அன்னை மரியாளின் கருவில் வளர்ந்து கொண்டிருந்த சிசுவான இயேசுவை சந்திக்கிறார்.
இரண்டு கருவறைக்குள்ளாக இருக்கக்கூடிய சிசுக்கள் சந்தித்து கொள்கின்றன. மகிழ்ச்சியால் எலிசபெத் அம்மாளின் வயிற்றில் இருந்த குழந்தை துள்ளியது. கருவறையிலேயே மெசியாவை உணர்ந்தவர், அவருடைய பிரசன்னத்தை கண்டவர். இப்படியான சிறப்பை பெற்ற திருமுழுக்கு யோவான் நம் ஆண்டவர் இயேசுவுக்கே திருமுழுக்கு கொடுக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான மனிதரான இறைவாக்கினரான திருமுழுக்கு யோவான் பிறப்பிலேயே ஆசீர்வதிக்கப்பட்டவராயிருக்கிறார். எல்லா மனிதர்களிலும் சிறந்த மனிதராக, பெரியவராக இந்த யோவான் ஆண்டவர் இயேசுடைய பாராட்டை பெற்றவராயிருக்கிறார். அந்த திருமுழுக்கு யோவான் இயேசுவின் பாதையை செம்மையாக்க வந்தவர், மெசியாவை சுட்டி காண்பிக்க வந்தவர், மெசியாவுடைய வார்த்தைக்கு இணங்க, ஆண்டவருடைய வார்த்தைக்கு இணங்க நீதியை நிலைநாட்டியவர். நாமும் பெரியவராக இருக்க இந்த திருமுழுக்கு யோவானைப் போல வாழ அழைக்கப்படுகிறோம். இதோ மெசியா என்று எல்லோருக்கும் எடுத்துச் சொல்லுவோம். இதோ அந்த மெசியாவினுடைய ஆண்டவருடைய வார்த்தையை துணிவோடு அறிவிப்போம். நீதிக்கு குரல் கொடுக்கக்கூடியவர்களாக மெசியாவை சுட்டி காண்ப காண்பிப்பது மட்டுமல்ல, தவறானதையும் நாம் சுட்டி காண்பித்து சரி செய்ய வேண்டும், ஆயத்தம் செய்ய வேண்டும். எனவே நம்மை நாம் ஆயத்தம் செய்வது போல நம்மோடு இருப்பவர்களையும் கிறிஸ்துடைய வருகைக்கு ஆயத்தம் செய்வோம், பாதையை செம்மையாக்குவோம். அப்பொழுது நாமும் இந்த திருமுழுக்கு யோவானைப் போல இயேசுடைய பாராட்டை பெற்றவர்களாக பெரியவர்களாய் இருக்க முடியும். தாழ்ச்சி இன்னும் நம்மை உயர்த்துகிறது. ஆண்டவருடைய வார்த்தையின்படி நாம் வாழுகிற பொழுது இன்னும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறோம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. திருமுழுக்கு யோவானை பாராட்டிய எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திரு கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, நீர் திருமுழுக்கு யோவானை பாராட்டியது போல நாங்களும் ஒருவர் மற்றவரை நல்ல அவர்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்களை எடுத்து சொல்லி பாராட்டும்படியான நல்ல மனதை நீர் தாரும்.
இதை திருமுழுக்கு யோவானைப் போல நாங்களும் உம்முடைய பாராட்டை பெற பெரியவர்களாக இருக்க, தாழ்ச்சியோடு இருக்க நீர் எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை நீரே தொட்டு குணப்படுத்துவீராக. இயேசு ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் ஆசீர்வதியும். ஒவ்வொரு வீட்டிலும் உம்முடைய பிரசன்னம் இருப்பதாக. இதோ இந்த ஜெப வேளையில் இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த நாள் அவர்களுக்கு ஆசீர்வாதத்தின் நாளாய் இருப்பதாக. எங்கள் குடும்பங்களில் அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்க செய்வீராக. இயேசுவே, எங்களோடு தங்கும், எங்கள் வீட்டிலிருந்து எங்களை நீர் வழி நடத்துவீராக. இதோ இந்த நாளிலும் திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். எங்களுடைய பயணங்களை நீர் பாதுகாத்து கொடுப்பீராக. ஆண்டவரே, எங்களுடைய உள்ளத்தின் விருப்பங்களையெல்லாம் உம்முடைய திருவுளத்தின்படி நீர் தாரும். இந்த நாள் வெற்றியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்கட்டும். இதோ இன்று இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய துயரத்தையும் கண்ணீரையும் வேதனையும் நீரே மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் உம்முடைய ஞானத்தினால் நிரப்புவீராக. இதோ அவர்கள் ஒழுக்கத்தில் கல்வியில் சிறந்து விளங்கவும் இந்த தேசத்தின் நல்ல தலைவர்களாக உருவாகும்படியாகவும் நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் உழைப்பை, எங்களுடைய தொழிலை ஆசீர்வதியும். சோர்ந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் தேற்றும், நீரே ஆசீர்வதியும், நீரே எங்களை கரம் பிடித்து வழிநடத்தும். ஆண்டவரே, இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து இறந்து போன எங்கள் குடும்பத்தில் உள்ள உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். நீரே இந்த ஆன்மாக்களை உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்து கொள்வீராக. எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.